Vidyasree Subramaniam, thought for the day. மூணு விதமான ஏஜ் இருக்குது. ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா physical age, mental age, emotional age. Physical age அப்படின்னா நம்ம வந்து வளரும் போது ஆர் டெய்லி நம்மளோட வயசு என்ன, நம்மள எப்போ பிறந்தோம், உங்களோட வயசு என்னன்னு கேட்பாங்களே, அதுதான் ஃபிசிக்கல் ஏஜ். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்டல் ஏஜ். மென்டல் ஏஜ் அப்படின்னா நீங்கள் வந்து யாரோட இருக்கீங்க, எந்த மாதிரி ஆளோட பழகுறீங்க, அவங்கனால உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் என்ன, அதுதான் வந்து உங்களோட மென்டல் ஏஜ். மூணாவதாக இருக்கிறது இமோஷ்னல் ஏஜ். இமோஷ்னல் ஏஜ் அப்படின்னா நீங்கள் சின்னதாக இருக்கும்போது கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ், சின்னதாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான இமோஷன்ஸ் கிடைச்சதோ அதில் திங்க் பண்ணுறது தான் இமோஷ்னல் ஏஜ். இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற ஃபிசிக்கல் ஏஜ் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லை, இது வந்து தன்னை போல் நடக்கும். இது வந்து யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் தேவையில்லை. ஏன்னா அது வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் நியூ இயர் வர வர உங்களுக்கு வந்து ஏஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து நம்ம நிறுத்தவே முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, நீ 10 வயசு தான் ஆகுது, நீ எப்படி இவ்வளோ அச்சீவ் பண்ண முடியும், நீ 20 வயசு தான் அது எப்படி அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த ஃபிசிக்கல் ஏஜுக்கும் நம்மளோட மித்த இமோஷ்னல் ஏஜ், மென்டல் ஏஜுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. ஓகேயா? ஸோ எது ஆனாலும் சரி, இந்த ஃபிசிக்கல் ஏஜ் ஒரு ஸ்டாண்டர்டாக அது அப்படியே தான் இருக்கும். வருஷம் வருஷம் அவனுக்கு வந்து ஏஜ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மென்டல் ஏஜ் இருக்கு இல்லையா, அந்த மென்டல் ஏஜ் வந்து நம்ம யாரோட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து 20 வயசு தான் ஆகுது, ஆனால் எனக்கு 50 வயசில் ஒருத்தர் வந்து ஃப்ரெண்டாக இருக்கார். அப்போ அவரோட அனுபவம் எனக்கு கிடைக்கும். எனக்கு வந்து சில சமயம் வந்து எனக்கு வந்து 50 வயசு இருக்கும், ஆனால் எனக்கு வந்து 30 வயசு பசங்களோட ஒரு பொண்ணுங்களோட எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், அவங்ககிட்ட அனுபவம் கிடைக்கும். ஸோ இந்த மென்டல் ஏஜ் வந்து it's a combination. நம்ம வந்து நம்ம என்ன மெச்சூரிட்டியில் இருக்கோமோ ஆர் நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நம்ம தேடி போகலாம். அதுலேருந்து நம்ம இருக்கிற விஷயத்த கெயின் பண்ணிக்கலாம். ஓகேயா? ஸோ இந்த மென்டல் ஏஜ் வந்து நமக்கு பல விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் கொடுக்கும். இதோட பெஸ்ட் எது தெரியுமா? அந்த இமோஷனல் ஏஜ். இந்த இமோஷனல் ஏஜ் வந்து உணர்வுபூர்வமாக நம்ம எடுக்கிற வளர்ச்சி. இந்த உணர்வுபூர்வமான வளர்ச்சி எப்படி வரும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற அனுபவமும் நம்மளை சுற்றி இருக்கிற மக்களை வச்சும் நமக்கு வந்து எந்த மாதிரி வழி கிடைச்சிது, எந்த மாதிரி Success கிடைச்சிது, அதை வச்சு தான் நம்மளோட இமோஷனல் ஏஜ் டிசைட் ஆகும். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஃபிசிக்கல் ஏஜ்னால் மட்டும் Success பண்ண முடியுமா? முடியாது. ஒருத்தவங்க வந்து ஃபிசிக்கல் ஏஜும் மென்டல் ஏஜும் நல்லா இருந்தால் Success பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அளவுக்கு கண்டிப்பாக Success கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த மென்டல் ஏஜ் வந்து ஒரு அளவுக்கு மேலே சஸ்டெயின் ஆகாது, ஸ்டெபிலிட்டி இருக்காது. ஒரு காலகட்டத்தில் வந்து அது வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் எப்போ யாருக்கு வந்து இமோஷ்னல் ஏஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டாப்பில் இருப்பாங்க. அவங்க டாப்பில் இருந்தும் அவங்களோட இந்த ஃபிசிக்கல் ஏஜ் வந்து அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இந்த மென்டல் ஏஜ் வந்து சப்போர்ட் பண்ணும். அவங்களோட Success வந்து லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட ஃபிசிக்கல் ஏஜை வந்து இக்னோர் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் அது கான்சன்ட்ரேட் பண்ணாலுமே உங்களால் ஒன்றும் மாற்ற முடியாது. எதாக இருந்தாலும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் ஏஜ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் உங்களோட மென்டல் ஏஜை கவனிங்க, இமோஷ்னல் ஏஜை ஸ்ட்ராங் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சக்ஸஸை யாருமே வீழ்த்த முடியாது. ஓகேயா?